ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது 3.25 ஏக்கரா காடுங்க, மேட்டாங்காடு. இந்த காடு நல்லா சதுரமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காட்டோட சரிவு பார்த்திங்கன்னா வடசரிவு கிழசரிவாக அமைஞ்சிருக்குங்க. செம்மண் பூமிங்க. இந்த காட்டுக்கு பாதை வசதி பார்த்திங்கன்னா மண் பாதை வசதி தாங்க. 20 அடி மண் பாதை வசதி. இந்த காடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம் கெட்டிச்செவியூருக்கு மிக அருகாமையிலேயே இந்த காடு வந்து அமைஞ்சிருக்குங்க. கெட்டிச்செவியூர் பஸ் ஸ்டாப்பிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த காடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காட்டோட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் 45 லட்சம் பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து காட்டை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாங்க. இந்த காடு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. தோட்டம் அமைக்கிறதுக்கு சிறப்பான இடங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லா வீடுங்கள்லாம் வந்து அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த காட்டை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.